சிவாய நம. திகில் மர்மங்கள் சாகசங்கள் மிக்க பாறைகளே கோயிலாகவும் குகைகளாக மாறிய கர்னூல் மாவட்டம் yagandi பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். yagandi கோயிலுக்கு செல்லும் போது அங்கே தவம் புரிந்த முனிவர்களுடைய குகைகளையும் நாம் தெரிந்து கொள்வோம். இந்தியாவின் Andra Pradesh த்தைச் சேர்ந்த கர்னூல் மாவட்டத்தில் உள்ளது ஸ்ரீ yagandi உமாமகேஸ்வரர் திருக்கோயில். இப்பகுதியில் முற்காலத்தில் வாழ்ந்த சித்தப்பா எனும் சிவபக்தர் ஒருவர் இறைவனை காண வேண்டி தவம் இருந்தார். அவரது பக்தியை கண்டு மகிழ்ந்த இறைவன் புலி உரு கொண்டு அவன் முன் தோன்றினார். இதை அறிந்த சித்தப்பா நேனே சிவனை கண்டி நேனே சிவனை கண்டி என்று கூவி ஆனந்த கூத்தாடினார். அதுதான் நேனு கண்டி என்றாகி பின் yagandi என்று மருவியது. கட்டடக்கலை. புஷ்கரணி. இந்த கோயிலில் புஷ்கரணி எனும் ஒரு சிறிய குளம் உள்ளது. மலையடிவாரத்தில் இருந்து வரும் நீர் நந்தி வாய் வழியாக புஷ்கரணியில் விழுவது போல அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நீர் சுவையாகவும் குளிர்ச்சியாகவும் உள்ளன. இதன் சிறப்பம்சம் வந்து ஆண்டு முழுவதும் ஊற்று நீர் குளத்தில் விழுந்தபடியே இருக்கின்றன. இந்த புஷ்கரணியில் குளிப்பது புனிதமாகவும் நன்மை நன்மை தரக்கூடியதாகவும் அமைந்துள்ளன. அதாவது நாம் கோயிலுக்கு சென்றால் அந்த கோயில் இருக்கிற குகைகளை கண்டு வருவோம். ஆனால் அந்த குகைகளில் இருக்கிற சிறப்பம்சத்தை அறிய முயல மாட்டோம். அத்தகைய சிறப்புமிக்க குகைகளின் சிறப்பம்சத்தை கண்டு கொள்வோம். yagandi கோயிலை சுற்றி காணப்படும் குகைகள். முதல் குகை அகத்தியர் குகை. இது அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த குகை. இந்த குகையை காண நூத்தி இருபது செங்குத்தான படிகளை தாண்டி செல்ல வேண்டும். குகைக்குள் தேவியின் சிலை வைக்கப்பட்டுள்ளன. இரண்டாவது குகைதான் வெங்கடேஸ்வரர் குகை. இந்த குகையில் வெங்கடேஸ்வரரின் சிதைந்த சிலை உள்ளது. இது அகத்தியர் குகையை விட மிக பெரியது. இதன் வழி குறுகலாக உள்ளதால் குனிந்து சென்றால்தான் உள்ளே செல்ல இயலும். இங்கு உள்ள சிலையானது திருமலை வெங்கடேஸ்வரர் கோயிலுக்கு முற்பட்டது என்றும் கூறுகின்றனர். வீர பிரம்மேந்திரார் குகை. இந்த குகை துறவி ஸ்ரீ குபேரபுரி வீர பிரம்மேந்திரா சுவாமி தனது காலஞான கவிதைகள் எழுதிய குகையாகும். குகையின் முகப்பு உயரம் குறைவாக உள்ளதால் குனிந்தபடியே உள்ள செல்ல வேண்டும். அதாவது வீர பிரம்மேந்திரா அச்சம்மாவுக்கு காலஞானம் உரைத்த இடம். அங்கு அந்த அம்மையாருடைய சிலையும் அமைந்துள்ளன. அது மூவாயிரம் ஆண்டுகள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பழமையான கோயில் என்று கூறுகின்றனர். காகங்கள் இல்லாமை. அகத்திய முனிவர் இங்க தவத்தில் ஈடுபட்டிருந்த போது காகங்கள் அவரை தொந்தரவு செய்ததால் அந்த காகங்கள் அங்கு நுழையக்கூடாது என்று சபித்தார்.
அழகு, அருள், வரலாறு, இருப்பிடம் என எல்லா வகைகளும் வசீகரிக்கும் ஸ்ரீ yagandi மகேஸ்வரரை ஒரு முறை நாம் தரிசிக்க சென்றால் மீண்டும் மீண்டும் செல்ல வேண்டும் என்ற அந்த கோவிலுக்கான தானாகவே ஆவல் எழுகின்றன. இறைவன் வந்து நம்மை அடிக்கடி அழைத்து செல்லக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்றன. அத்தகைய சிறப்புமிக்க கோயிலை சென்று நாமும் இறைவனுடைய அருளை பெற வேண்டி அருளை பெற வேண்டுகின்றேன். திருச்சிற்றம்பலம்.